அடுத்து அந்த பணியை திறம்பட செய்து கொண்டிருக்கும் மது போராளி சுந்தர் அவர்கள்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் முன்னெடுப்பில் தமிழக அரசின் மக்கள் அராஜக போக்கை கண்டித்து விலைவாசி ஏற்றம், மின் கட்டண உயர்வு மற்றும் பலவித பொருளாதார நெருக்கடிகளுக்கும் சீர்குலைகளுக்கும் காரணமாக உள்ள திமுக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தெருமுனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ள தோழர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறோம். மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக பாசிச ஆட்சி என்பது நாட்டுக்கு பெரு ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு பலவித நெருக்கடிகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. ஆகவே இந்திய நாடு மிகவும் ஒரு மோசமான நிர்வாகத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருப்பவர்கள் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக, ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரத பிரதமர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கும் அமித்ஷா போன்ற பாசிசவாதிகளுமே நாட்டை மிகவும் பிற்போக்கு தன்மைக்கும் சீர்குலைவுக்கும் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மத்தியில் நடக்கும் பாசிச போக்கு என்றால், மாநிலத்தில் நடக்கும் திமுக ஆட்சி என்றால் அது மிகவும் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒரு அமைதி இல்லை. எங்கு பார்த்தாலும் பலவித வெட்டுக்குத்துகளும் கொலைகளும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றால் அறவே கிடையாது. பெண் பிள்ளைகள் எல்லாம் வேலை முடிந்தோ இல்லை கல்லூரிக்கு பள்ளிகளுக்கு சென்று வீடு திரும்ப முடியும் என்று நினைத்து பார்த்தால் மிகவும் பயமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகளும் கற்பழிப்புகளும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவின் முதல்வராக இருக்கும் நம்பர் 1 முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கையில் தான் காவல்துறை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்ன என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த லட்சணத்தில் தமிழகத்தை அவர்கள் முன்மாதிரியாக நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எங்கே போய் சொல்வது?
நாள்தோறும் ஒரு ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முன்னால் ஆட்சி செய்த அடிமையா என்று நாம் அடிமை ஆட்சி செய்த அதிமுக தமிழகத்துக்கு வேண்டாம் என்றுதான் மக்கள் ஒரு மாற்று ஆட்சியை கொடுத்தார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மக்களிடத்தில் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள்? நாங்கள் வந்தால் தமிழ்நாட்டை நிச்சயமாக ஒரு விடியல் ஆட்சி கொடுப்போம், மக்களுக்கு நல்லதொரு வாழ்வியல் சூழலை ஏற்படுத்தி தருவோம், விலைவாசியை கட்டுப்படுத்துவோம், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவோம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். நிறைவேறியதா? இன்னும் ஒரு வருட காலம்தான் இருக்கிறது இந்த ஆட்சி முடிவதற்கு. இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தியிலே ஆட்சி செய்பவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒத்துக்கொள்கிறோம். நரேந்திர மோடி ஆட்சி என்பது நாட்டுக்கு ஆபத்தான ஆட்சி, சர்வாதிகாரமான ஆட்சி, தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஆட்சி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்து அவர்களுடைய பாசிச போக்கை, அவர்களுடைய இந்துத்துவத்தை எப்படி நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ஆட்சி போக்குதான் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜகவின் ஆட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சி என்பதோ தமிழ் மக்களின், தமிழ்நாட்டின் விரோத போக்கான ஒரு ஆட்சிதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வீதிக்கு வீதியா மதுக்கடைகளை திறந்து வைத்து 24 மணி நேரமும் இங்கு மது பாட்டில்கள், மது விற்பனை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினுடைய ஆதரவு இல்லாமல் இந்த மாதிரி கள்ளத்தனமான மதுக்கடைகளில் மது பாட்டில்களை விற்க முடியுமா? இரவு நேரத்தில் பாருங்கள், இங்கு அருகில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை எங்கு பார்த்தாலும் மது விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு யாரு காரணம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான மக்களே, நாங்கள் இங்கு கூடியிருப்பவர்கள் சில பேர்தான். ஆனாலும் இந்த மக்களிடம் தொடர்ந்து இந்த பிரச்சனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும், மக்களிடம் விழித்தெழ செய்ய வேண்டும் என்பதற்காக தான் தமிழகம் எங்கும் எங்களுடைய பரப்புரைகளையும் கருத்துரைகளையும் தொடர் தெருமுனை கூட்டங்களாக நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சமூக ஆர்வலர்களுக்கு, சமூக செயற்பாட்டாளர்களுக்கு, சமூக போராளிகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? கனிம வளம் கொள்ளை போகிறது. அதை கேள்வி கேட்டால் அங்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள். சமூக ஆர்வலர்கள் இங்கே பாதுகாப்பே கிடையாது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையோ அவர்கள் திருடர்களுக்கு கொள்ளையர்களுக்கும் துணையாக இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் நம்முடைய மக்கள் பொது சொத்தை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த பொது சொத்தை, கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களுக்கு துணை போவராக இருக்கிறவர்கள் தான் இந்த அரசு துறையில் பணி செய்யக்கூடிய கருப்பு ஆடுகளாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் காவல்துறையில் கருப்பு ஆடுகளாக இருக்கக்கூடிய காவலர்களும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ஒரு புது ட்ரெண்டை கிளப்பி விட்டார்கள், இந்தி திணிப்பு வேண்டாம் என்று. நான் சொல்லுகிறேன், இந்தி இல்ல, இந்திய நீ கொண்டு வா, அதே மாதிரி தமிழ் மொழியை கொண்டு வா, தெலுங்கை கொண்டு வா, கன்னடத்தை கொண்டு வா, மலையாளத்தை கொண்டு வா, குஜராத்தை கொண்டு வா, ஒரிசாவை கொண்டு வா. ஏன் இந்தியை மட்டும் நீ முதன்மை மொழியாக ஆக்க பார்க்கிறேன், துடிக்கிறேன்? அதை நாங்கள் எதிர்க்கிறோம். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் இந்தியை திணிக்க கூடாது என்றால் ஒற்றை மொழி இங்கு ஆதிக்கம் செலுத்துவதை வேண்டாம். அனைத்து மொழிகளுக்குமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுமே பிரதான மொழிகளாக முதன்மைப்படுத்த வேண்டும். நீ ஒற்றை மொழி ஆதிக்கம் செலுத்துவேயானால் அதை நாம் எதிர்க்கதான் முடியும். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்ற தாய்மொழிகளுக்கும் மற்ற மொழிகளுக்கும் எந்த விதத்திலும் பின்னடைவு ஏற்படுத்தி ஒரு மொழியை நாம் ஆதிக்கம் செலுத்தினால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் தமிழை நீங்கள் முதன்மை மொழியாக கொண்டு வாருங்கள், தெலுங்கை நீங்கள் முதன்மை மொழியாக கொண்டு வாருங்கள், கன்னடத்தை முதன்மை மொழியாக கொண்டு வாருங்கள். ஏன் இந்தியை மட்டும் நீங்கள் ஒற்றை மொழி ஆதிக்க மொழியாக செலுத்த வேண்டும் என்று நீங்கள் கொண்டு வருகிறீர்கள்? இதுதான் இந்தி திணிப்பு என்பதை நாம் உணர வேண்டும், உணர வேண்டும். ஆகவே இந்தி திணிப்பு என்பது அது திமுகவுடைய அரசியலாக பார்க்கக்கூடாது. அது ஒட்டுமொத்த அனைத்து மாநில மக்களுடைய அவரவருடைய தாய்மொழியை அடிமைப்படுத்தக்கூடிய, ஆதிக்கப்படுத்தக்கூடிய ஒரு வெறிதான் இந்தி வெறி என்பதை உணர்ந்து அனைத்து மொழிகளுக்குமே முதன்மைப்படுத்த வேண்டும் என்பதை விதத்தில் தான் நாம் இங்கு குரல் கொடுக்க வேண்டும். அதுதான் வரும் தலைமுறைகளுக்கும் வரும் சாமானியர்களுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும் என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இங்கு எதற்காக இந்த தெருமுனை கூட்டம்? எங்கு பார்த்தாலும் மக்கள் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பாதுகாப்பு கிடையாது, விலைவாசி ஏற்றம், மின் கட்டண உயர்வு, ஏழை பாழை மக்கள் எப்படி வாழ முடியும்? இதற்கு என்ன நிலை? இது நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றாட கூலி தொழிலாளிகள் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி போகும்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு பணக்காரர்களும் கோடீஸ்வரர்களும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் இங்கு வாழ முடியும் என்கிற நிலை இருக்கிறது. அப்படியானால் ஒரு அன்றாட கூலி வேலை செய்பவர்கள், கட்டட வேலை செய்கிறவர்கள், ஒரு ஆட்டோ வாகன ஓட்டியாக இருப்பவர்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஒரு சிறு வணிகர்கள், இவர்களுடைய வாழ்க்கை தரம் என்னாவது?
ஒரு பால் கட்டணம் விலையை பாருங்கள், எவ்வளவு கூடி போய்விட்டது. அரிசி, பருப்பு, எண்ணெய் அதோட விலைவாசி ஏற்றத்தை பாருங்கள். ஒரு டீ கடையில் போய் ஒரு தேநீர் அருந்த முடிகிறதா? ஒரு ஹோட்டலில் போய் ஒரு உணவு நாம் சாப்பிட முடிகிறதா? அதனுடைய விலைவாசி ஏற்றத்தை பாருங்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி, அவர்களுடைய திறனற்ற நிர்வாகம்தான் இந்த தமிழ்நாட்டில் பெரும் நிதி சுமைக்கும் பெரும் நிதி பற்றாக்குறைக்கும் காரணமாக இருக்கிறது. இதனால் ஏழைப்பாளை மக்கள் மிகவும் வஞ்சிக்கப்படுகிறார்கள். தற்பொழுது இங்கு மத்திய அரசு நமக்கான கல்வி கட்டணத்தை அவர்கள் கொடுக்கவில்லை. இதற்கு மத்திய அரசு தான் காரணம். இந்திய மொழியை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததினால் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள் என்றால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? உனக்கு நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து எந்தவித வரியையும் கொடுக்க மாட்டோம், எந்தவித GST வரியும் கொடுக்க மாட்டோம், இங்கிருந்து ஒரு ரூபா கூட மத்திய அரசுக்கு கொடுக்க மாட்டோம் என்று உனக்கு சொல்வதற்கு திராணி இருக்கிறதா? அப்படி திராணி இருந்தால் அவர்களுக்கு நீ எதற்கு அவர்களுக்கு செலுத்த வேண்டிய வரியை கொடுக்க வேண்டும்? நமக்கு வாங்க வேண்டிய கொடுக்க வேண்டிய பணத்தை அவர்கள் கொடுப்பதற்கு அவர்கள் தடை போடும் பொழுது அவர்களுக்கு நாம் ஏன் வரி செலுத்த வேண்டும்? யாருடைய உழைப்பில், யாருடைய வரியில் அங்கு வடநாட்டவர்கள் வாழ வேண்டுமா? இங்கு கட்டக்கூடிய வரி பணத்தை கொண்டு குஜராத் மாநிலத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் அவர்கள் பெரும் நிதிகளை அங்கு பட்ஜெட்டிலே ஒதுக்கிறார்கள், தமிழ்நாட்டிலே புறக்கணிக்கிறார்கள். அப்படி புறக்கணிக்கக்கூடிய மத்திய அரசை தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்களுக்கு ஒரு மாபெரும் கண்டனத்தை அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஒரு ரூபா கூட உனக்கு நாங்கள் பணம் கொடுக்க முடியாது, எந்த GST வரியும் கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டிலிருந்து எந்தவித நிதியும் பெற முடியாது என்கிற ஒரு அறைகூவலை நீ கொடுத்திருந்தால் மோடியும் அமித்ஷாவும் மிரண்டு போயிருப்பார்கள். ஏனென்றால் மற்ற மாநிலங்களும் இந்த குரலை உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தால் இந்தியா என்பது, ஒன்றிய அரசு என்பது இவர்களால் அது ஒரு பிரிவினையாக மாறப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதை உணர வேண்டும். இந்தியா என்ற ஒன்றிய அரசை பல மாநிலங்கள் பிரித்து நாங்கள் தனியாக ஆட்சி செய்து கொள்கிறோம், தனிநாடாக செல்கிறோம் என்கிற நிலை வந்துவிடும். அதற்கு காரணமே மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மதவாத பிற்போக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக ஆட்சிதான் என்பதை உணர வேண்டும். ஆகவே மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சியாளர்களான பாஜகவும் நாட்டுக்கு ஆபத்து, மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவும் மக்களுக்கு பேர் ஆபத்து. ஆகவே நாம் விழிப்படைய வேண்டும். வேடிக்கை பார்த்தது போதும், வீதிக்கு வாங்கள். நமக்கான மாற்றத்திற்கான அரசியலுக்காக நாம் ஒன்று சேருவோம், குரல் கொடுப்போம். மாற்றத்தின் அரசியலை உருவாக்க, தலைமுறைகளுக்கான ஒரு மாற்றத்துக்கான அரசியலை நிலைநாட்ட ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம், மாற்று அரசியல் படைப்போம் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.